வணக்கம் வணக்கம். Athma Sugam சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருச்சிற்றம்பலம். இன்றைய பதிவு மார்கழி மாதத்தினுடைய பக்தி சொற்பொழிவினுடைய தொடர்ச்சி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, அண்ணாமலையாம் அண்ணா போற்றி, மாணிக்க வாசகர் பெருமான் திருத்தாள் போற்றி போற்றி. அதாவது திருவெம்பாவை நம்ம பாடிட்டே வாரோம். அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பெரிய கடலை ஒரு சிறு துளி தான் நம்ம பேசுறது. அந்த அந்த துளியில் என்ன பேசுகிறோம் அப்படின்னா, என் பெருமான் சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள். ஏன்னா நாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவதலங்கள் சிவாலயங்கள் நிரம்பிய இடத்தில் நாம் வாழ்கிறோம். அதனால தான் தென்னாடுடைய சிவனையே போற்றி அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சைவ சமய குரவர்கள் நான்கு பேர் தான் முதல்ல என்ன செஞ்சாங்க, சிவ சிவபுராணத்தை பற்றியும் சிவனுடைய பெருமைகளும் நான்கு திசைகளும் பரப்பிய பெருமை அவர்களுக்கு மாத்திரம் உண்டு. இந்த நான்கு பேர்ல திருமண கோலத்தோடு வாழ்ந்தவர் யார் அப்படின்னு சொன்னா சுந்தரர். அப்போ சுந்தரரும் சிவபெருமானும் தோழர் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ சுந்தரருக்கு திருமணம் நடக்கும்போது அவர் வந்து சிவபெருமான் வந்தாரா வந்தார். எப்படி வந்தார் அப்படிங்கிற விளையாட்டை நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது இவரை பார்த்து சுந்தரருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கு. கல்யாணம் விட இப்போ எப்படி இருக்கும் அப்படின்றத பாருங்க. அழகான மணவரை, பெண்கள் எல்லாம் ஜோடனெல்லாம் பண்ணி பெரியோர்கள் எல்லாரும் சபையில் வந்து இருக்கிறாங்க. மாப்பிள்ளை கோலத்தில் மணவரையில் இருக்கிறாரு. மாப்பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் தான் பெண்ணை அழைச்சிட்டு வருவாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பெண்ணை அழைச்சிட்டு வந்தாச்சு. அப்போ பார்த்து என்ன செய்றாரு அப்படின்னு கேட்டால் ஒரு கிழவர் வாரார். பார்த்தா பரதேசியாக இருக்கிறார். அவர் என்ன செய்றாரு, கையில் வந்து ஒரு ஓலை வச்சுருந்தார். அந்த ஓலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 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 வாக்கியம் எழுதப்பட்டிருந்தது. அதில் என்ன அப்படின்னு கேட்டால், நான் உனக்கு அடிமை, இப்படிக்கு சுந்தரர் அப்படின்னு எழுதியிருந்தது. அந்த கிழவன் கொண்டாந்து என்ன செய்யறான் அப்படின்னு கேட்டால், அந்த மணவரையில் இருக்க அந்த மணமகனாகிய சுந்தரர்கிட்ட வந்து கொடுக்குறாரு. அதை அந்த ஓலையை பார்த்த உடனே சிவபெருமானையும் ஓலையும் மாறி மாறி என்ன செய்றாரு, மாப்பிள்ளை மாப்பிள்ளை பார்க்குறாரு. பார்த்த உடனே அப்படியே வெக்கி போகிறாரு. கல்யாண மாப்பிள்ளைக்கு எப்படி இருக்கும் அது. அப்போ நீ வந்து என்ன செஞ்சிருக்க, இந்த வாக்கியப்படி நீ நடந்துக்கிடணும் அப்படின்னு அந்த கிழவனார் சொல்கிறாரு. அவர் வந்து மணவரை விட்டு என்ன செய்றாரு, எழும்புறாரு. அப்படி ஒன்றுமே பதில் பேச முடியல. நான் உனக்கு அடிமை, இப்படிக்கு சுந்தரர் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், அவருக்கு அடிமைன்னு சொன்னால் எழுதி கொடுத்துருக்காரு, பத்திரம் தானே என்னைக்கும் பேசும் என்னைக்கும் பார்த்தேன்னு சொன்னால் சிவபுராணம் சொல்றதுல கருத்துக்கள் எவ்வளோ இருக்குன்றதை பாருங்க. யாருக்கு என்ன பேசினாலும் வாய்மொழி அப்படின்றது செல்லாது, பத்திரமா எழுதி கொடுங்க, அதுதான் என்ன செய்யும், எழுத்துத்தான் செல்லும் அப்படின்னு. யாரும் எதுவும் பேச முடியலை. அப்புறம் என்ன செய்றாங்க, பக்கத்தில் எல்லாரும் என்ன செய்றாங்க, கூடுதாங்க. ஐயா நீர் பெரியவர், வந்து கல்யாணம் அப்படின்றது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்றது சொல்லுவாங்க. அவனுக்கு இன்னைக்கு தான் கல்யாணம் நடக்கு, சின்ன பையன் வேற. அப்போ அவன் இது வந்து சுந்தரருடைய கையெழுத்து தான் அப்படின்றது சுந்தரர் வந்து ஒத்துக்கிட்டார். எப்போ இது உன் கையெழுத்து தானே? ஆமாம் சுவாமி, ஆமாம் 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 ஆமாம், மாற்றமே எதுவும் இல்லை. அவன் தான் எழுதி கொடுத்துருக்கான், அவனுக்கு கல்யாணம்னு பேசுனா என்னையா அர்த்தம் அப்படின்னு சொல்லி ஒரே வாக்குவாதம் நடக்கும். ஆனால் பத்திரம் எப்படியோ அதுபடி தான் என்ன சட்டம் வந்து சொல்லி யார் யார்ட்டையும் வந்து பேச முடியாது.
அப்போ எல்லாருக்கும் கன நிரம்பிய வருத்தம். க கல்யாண வீட்டில் வந்து ஒரு சின்ன கலக்கம் எல்லார் வீட்லேயும் கொஞ்சம் ஏற்படும், எப்பேற்பட்ட வீடாக இருந்தாலும் அந்த கலக்கத்தை தான் அந்த இடத்துல சிவபெருமான் கொடுக்குறார். அப்புறம் ஒன்றுமே சரியில்லை, இவன் இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், நீ என் கூட வா, எனக்கு நீ அடிமைன்னு நீ எழுதி கொடுத்துட்ட, இப்போ என்னப்பா நீ கல்யாணம் முடிக்க போகிற, நீ வா அப்படின்னு சொல்றார். கூட்டத்தில் இருக்கிறவங்க கல்யாண வீட்டாருங்க, பொன் பெண் வீட்டார்கள் யாரும் எதுவும் பேச முடியல. வான்னு சொன்ன உடனே வந்து தான் ஆகணும். அப்புறம் என்ன சார், கிழவனாரும் முன்னாடி போகிறார், இவர் வந்து பின்னாடியே வரார். நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் போகிறாங்க. அவங்க பிறத்தாலே எல்லாரும் பின்னாடியே நிறைய பேர் போகிறாங்க. அந்த ஊர் எந்த ஊர் அப்படின்னு சொன்னால் திருவெண்ணைநல்லூர் அப்படிங்கிற ஊர். அந்த ஊரை கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பழமையான ஒரு கோவில். அந்த கோயிலுக்குள்ளே என்ன சார் அப்படின்னு கேட்டால் போகிறார். அந்த கோயிலை வச்சு ஒரு விவரங்கள்லாம் சொல்வார் அப்படின்னு கேட்டால் மணக்கோலத்திலே சுந்தரர் வந்து பின்னாடி பேயறைஞ்ச மாதிரி போகிறார். அந்த கோயிலுக்கு உள்ளே போகிறாரு, கதவை திறக்கிறாரு. உள்ளே போன பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மூளை அந்த கருவறைக்குள்ளே போன உடனே அந்த கிழவனார ஆளை காணும். உடனே கையெடுத்து கும்பிடுதார், பகவானே அற்புத பழ ஆவணங்காட்டி அடியனாய் என்னை ஆளது கொண்ட நற்பதத்தை நள்ளாரனை அமுதை நாயினை மறந்த நினைக்கேனே. சிவபெருமானே, உனக்கு நாய் போன்றவன் நான். அற்புத பழமாகி அந்த ஆவணத்தை காண்டி என்னை ஆட்கொண்ட என் சிவபெருமானே அப்படின்னு சொல்லி சுந்தரர் வணக்கம் சொல்லுகிறார். அப்போ சுந்தரருடைய நண்பர் அப்படிங்கிற முறையில் ஒரு திருமணத்து வீட்டிற்கு வந்தார். அது மட்டும் இல்லை, ஒவ்வொருடைய திருமண வீட்டிலுமே வந்து என் பெருமான சிவபெருமான் அழகாக காட்சி தந்து ஆசீர்வதிப்பார் அப்படின்றதுக்கு நிறைய உதாரணங்களை சொல்லலாம். அடுத்து இன்று மணிவாசக பெருமான் எப்படி பெருமானை வாழ்த்துகிறார். காதார் குழையாட பைம்பூண் கலநாட கோதை குழலாட வண்டினன் கூளமாட சீத புல நாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி தீரம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதி தீரம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய் வளைதன் பாத தீரம் பாடி ஆடேலோர் எம்பவாய். என்ன சொல்றாரு? என் பெருமானாகிய சிவபெருமானை எப்படி நாம் வணங்கப்பட வேண்டும்? காதில் அணியப்பட்டுள்ள அந்த குழைகள் என்று சொல்லக்கூடிய அந்த தோடு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் அழகாக என்ன செய்யணும், ஆடணும். அடுத்து உடம்பில் நிறைய நகைகள்லாம் பெண்களே நீங்கள் போட்டிருக்கீங்க, அந்த நகைகளை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் ஆடணும். அழகான கூந்தலிலே என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டால் பூக்கள் இருக்குது, அந்த பூக்களில் என்ன செய்யுது வண்டுகள் இருக்குது, அந்த வண்டுகள்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் அதுவும் என்ன செய்யணும், ஆடணும். அப்படிப்பட்ட ஆட்டத்தோடு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் குளிர்ந்த நீர் பொய்கையிலே மூழ்கி நாம் எழும்பப்பட வேண்டும். சீத புனல் பாடி எம்பெருமானாகிய சிற்றம்பலம் பாடி சிற்றம்பலத்திலே இருக்கின்ற சிவபெருமானுடைய புகழை நாம் பாடுவோம். அது மட்டுமல்லாமல் சிவபெருமானை பாடுவதோடு மட்டுமல்லாமல் அவனுடைய பாதத்தை நாம் பெருமையாக பாடுவோம். அவன் வேதங்களுக்கெல்லாம் அவனுடைய இருக்கு யசூர் சாம அதர்வேணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களும் சிவபெருமானுடைய அந்த வேதங்களை நாம் பாடுவோம். அவனுடைய தலையிலே சூடியிருக்கின்ற கொன்றை மலரையும் நாம் பாடுவோம். அவன் இருக்கின்ற தில்லை மாநகரையும் நாம் பெருமையாக பாடுவோம். அதோடு மட்டுமல்லாமல் நம்மளுக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கின்ற அவன் திருப்பாதங்களையும் பாதத்திறம்பாடி அவனுடைய பாதத்தையும் நம்ம போற்றி பாடி மகிழ்வோமாக என்று சொல்லி மணிவாசக பெருமான் பாவை பெண்களை எல்லாம் அழைத்து அழகாக பாடுகிறார். நன்றிம்மா. நன்றி.